ரெண்டு வரி தமிழி கல்வெட்டு. பொதுவாகவே இந்த மாதிரி படுக்கை இருக்கிறதுல யார் படுக்கையை எடுத்து கொடுத்தாங்க, யாருக்காக எடுத்து கொடுத்தாங்க அப்படிங்கிற விவரங்கள் தான் இந்த தமிழி கல்வெட்டுல பொதுவாக மதுரையில் கிடைச்சிருக்கிறதுல போட்டிருக்காங்க. இதுல நீங்க நூல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கையாக அமைக்கப்பட்ட குகைத்தலம் அப்படின்றது. இதை பார்த்தா இயற்கைன்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் பெயர்த்து எடுத்த குன்றுகள் பட்டளைக்கு. அதனால நீங்க புக்கில் படிக்கிறீங்க அப்படின்னா எல்லாமே அப்படியே தான் அப்படின்னு நம்ம யோசிக்காம இப்படி ஸ்பாட்டுக்கு போகும்போது தான் அதோட உண்மைத்தன்மை நமக்கு.
இருக்குன்னு சொல்லிட்டு இவ குன்றத்து அப்படிங்கிற வாசகம் அந்த கல்வெட்டுல இருக்கு. இந்த தமிழ் எழுத்தை நம்ம வந்து படிச்சோம் அப்படின்னா அந்த இப்ப உள்ள எழுத்தை வந்து அப்போ உள்ள தமிழ்ல கன்வெர்ட் ஆயிருக்கு. ஸோ அது ஒவ்வொரு எழுத்தா படிக்கிறப்ப வந்து அந்த வாசகம் நமக்கு தெரியும். இதில் உள்ள வாசகம் என்ன சொல்ல வரும் அப்படின்னா, இவ குன்றத்து உறையுள் பாதந்தான் ஏரி ஆரிதன் அத்துவாகி அரட்ட காயிபன். இதுல ஆரிதன் அத் ஆரிதன் அப்படிங்கிறவரு அத்துவாயி அரட்டக்காயன் ரெண்டு பேருக்காக இந்த படுக்கையை வெட்டிருக்காரு அப்படிங்கிறது இந்த கல்வெட்டோட செய்தி. இதுல குறிப்பிடுற இவ குன்றத்து, இவங்கிறது யானையை குறிப்பிடுறது, குன்றம்ங்கிறது குன்று. ஸோ அதனால தான் யானை மலை அப்படிங்கிறதுக்கு இதுக்கு ஒரு பெயராக குறிப்பிடப்படுது. ஓகேங்களா? இது கல் தமிழ் கல்வெட்டு ஆல்மோஸ்ட் ஒன்னா இல்லை ரெண்டாவது கல்வெட்டு ஆண்டு நூற்றாண்டா இருக்கலாம். இது இங்க உள்ள படுக்கைகள். ஸோ இதே மாதிரி மேடம் சொன்ன இதுவும் ஒரு படுக்கையா இருந்திருக்கு. ஏன்னா அதை பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட வரலாற்று விஷயங்களை இந்த ஊர் பகுதியை சேர்ந்து நம்ம கூட பயணித்த திரு கலைமணி மம்பலம் அவர்கள் நம்ம பகிர்ந்துக்க போகிறாங்க. அதை முடிச்சுட்டு உள்ள போய் கோயிலோட வரலாற்று விஷயங்களை பார்த்துட்டு நம்ம இன்றைய நாள் நிறைவு பண்ணலாம்னு இருக்கோம். சரிங்களா?
அதுக்கு முன்னாடி ஆ ஒரு நிமிஷம்.
அனைவருக்கும் வணக்கம். சொல்லுங்க.
ஏன்னா நம்ம வந்து மதுரையில் நிறைய கல ஆய்வுகள் பண்ணிட்டு இருக்கிறோம். கல்வெட்டுலாம் இருக்குது. இப்போ கல்வெட்டு போய் பார்த்தோம் அப்படின்னோம்னா எந்த நிலமையில இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்போ அதுக்கு அடுத்து அதை என்ன செய்யணுங்கிற ஒரு களப்பணி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அப்படி பார்த்தோமா இல்லாமல் இப்போ நீங்கள் காலையிலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க கல்வெட்டுகள் கல்வெட்டுகள் கிமு கிபி வந்து அப்புறம் ஏழாம் நூற்றாண்டு பார்த்தோம், பன்னெண்டு பதிமூணு இப்படி கல்வெட்டு விவரங்களாக பார்த்தாச்சு. இப்போ சமீபத்தில் கிடைத்த வரலாறுகள் நம்மளுக்கு பெருசாக தெரிய வரல. இந்த துறையில் இருந்தாலும் பெருசா தெரியல. இப்போ இந்த மாடர்ன் history ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த பகுதியில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது கல்வெட்டை தாண்டி ஒரு பெரிய வரலாற்று விவரம் இந்த இடத்துல இருக்கு. இங்கே மட்டும் இல்லைன்னா திருவாரூர் கோயில் பக்கத்தில் இந்த மாதிரி சில முக்கிய இடங்கள்ல பெரிய ஒரு வரலாற்று நிகழ்வுகள்லாம் நடந்தது. இன்னைக்கு பயணத்தில் நம்ம இங்கே வந்திருக்கிற இடத்துல சரியாகவும் அண்ணனும் வந்திருக்கிறாங்க. அதனால் அவங்கள கொஞ்சம் அதை பற்றி நம்ம சொல்கிறத விட அந்த இதில் இருக்கிற அவங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால சொல்லியிருக்கிறோம். முடித்த உடனே பொதுவான கோயில் பற்றின விஷயங்களை நம்ம ஐயா வேல்கரன் அவங்க வந்து சொல்லுவாங்க. பொதுவாக அவங்களோட
அதாவது இது வரைக்கும் நாங்கள் பேசணும், இப்போ நம்ம நீங்களாம் பேச போறீங்க, நாங்கள் கேட்க போகிறோம். அந்த மாதிரி.
அதுக்கப்புறம் வேற யாரும் நீங்கள் முருகன் சார் அவங்கெல்லாம் பேசுவாங்க. உங்களோட ஃபீட்பேக் ஏன்னா இங்கேயோட நம்மளுக்கு நிறைவடைகிறதுனால அது பண்ணிக்கிறேன். என்னோட நன்றி உரையும் இதையோடையே நான் சேர்த்து நமக்கு நான் பிரபு சார் அப்புறம் அண்ணன் உங்களை தான் தெரியும். நீங்கள் எல்லாமே எனக்கு புதுசு. இன்னையிலேருந்து நம்மளும் பழகிக்கலாம். அதனால மதுரைக்கு நம்பி வந்திருக்கிறீங்க. ஓரளவு நல்ல அறிவு சார்ந்த விஷயங்களை கற்றுட்டு போவீங்கிற ஒரு நம்பிக்கை. இந்த நிகழ்ச்சியோட நம்ம நிறைவு செஞ்சுக்கலாம். வந்து உங்கள் எல்லாருக்குமே என்னோட வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நம்ம நின்றுக்கிட்டு இருக்க அந்த ஊர் பேர் வந்து திருமோகூர். இது வந்து இந்த மோகூர்ன்ற பேரில் சங்க இலக்கியத்தில் சிலப்பதிகாரத்தில் குறிக்கப்படுது. மோகூர் பழையன் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அந்த மோகூர் பழையன் ஆண்ட ஊர் தான் அது. சேரன் செங்குட்டுவன் வந்து படையெடுத்து வந்து இந்த மோகூர் பழையனை வென்று அவருடைய காவல் மரமாகிய வேம்பை வெட்டி அவருடைய பெண்களை உடைய கூந்தலை அறுத்து அதில் கயரா திரித்து அந்த காவல் மரத்தை இழுத்துட்டு போனான்றது சிலப்பதிகாரத்தில் பதிவு இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய இந்த திருமோகூர் வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் வைணவ தேசங்களில் ஒன்று. இந்த அதாவது பிரிட்டிஷ்காரன் நம்மளை ஆட்சி ஒன்று வரும்பொழுது சுதந்திர போராட்டத்தில் ஒரு முக்கிய பங்கு இந்த கோயிலுக்கு உண்டு. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சில் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கர்நாடக போர்கள் அவுரங்கசீப்டேருந்து ஹைதராபாத் நிஜாமுக்கு முன்னாடி யார் இந்த மண்ணை ஆள்றதுன்ற போது ஆற்காடு நவாப்களில் மோதல். அப்போ ஃப்ரெஞ்சும் பிரிட்டிஷும் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி மோதிக்கிறாங்க. அந்த மாதிரி காலகட்டங்களில் கர்நாடக போர்களில் ஜெயிச்சிடுறாங்க பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி. அப்போ ஃப்ரெஞ்சு வந்து காரைக்காலி பாண்டிச்சேரி நின்றுக்கிறாங்க. அப்போ டவுன் சவுத்தில் வந்து கூடிய பாளையக்காரர்கள்ட்ட வரி வசூல் பண்ணுறதுக்காக அலெக்சாண்டர் ஹெரன் அப்படிங்கிறவன் தலைமையில் செவன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சில் நம்ம திருச்சியிலேருந்து ஒரு பெரிய படை தென் தமிழகத்தை நோக்கி வருது. அப்படி வரும்பொழுது மதுரையில் அந்த சந்தா சாஹிப் நவாயத்து நவாபுடைய ரெப்ரசன்டேட்டிவ் வந்து ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கான். அவன் அங்கேருந்து தப்பிச்சு இந்த ஓடி வந்துடுறான். இங்கே ஒரு ஃபோர்ட் இருந்திருக்கு, ஒரு கோட்டை இருந்திருக்கு. அந்த கோட்டையில் வந்து ஒளிஞ்சுக்கிறான். அவனை தேடி வரும்பொழுது கூடவே வந்து கான்சாஹிப் மருதநாயகமும் வர்றான். அவன் வந்து ஒரு படையுடைய தலைவராக அங்கே வர்றான். வரும்போது இங்கேருந்து அவன் அப்ஸ்காண்ட் ஆயிடுறான் அந்த மயானா. அது வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு மார்ச் மாதம் அஞ்சாம் தேதி நடக்குது. அப்படி வரும்பொழுது இந்த கோயிலுடைய அழகை பார்த்து அந்த கோயிலுடைய விக்கிரகங்களையும் அதில் உள்ள சாமி சிலைகளையும் அதனுடைய நகைகளையும் கொள்ளையடிக்க திட்டமிட்டு இந்த கோயிலை வந்து உடச்சி உள்ளே போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அது வந்து கதவு ரொம்ப வலுவானதாக இருக்கனால ஒன் ஹவரில் அதை வந்து இந்த கோயிலை கதவை வந்து நீ வந்து தகர்க்கணும்னு சொல்லி அலெக்சாண்டர் ஹெரன் வந்து யூசுப் கானுக்கு கான்சாஹிப் மருதநாயகத்துக்கு ஆர்டர் போடுறேன். இந்த கோயில் வந்து அதனுடைய கேட்டு வந்து ஃபயர் பண்ணி உடச்சி உள்ளே போகிறாங்க. கிட்டத்தட்ட மூவாயிரம் படைகள் உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் கோயிலை ஃபுல்லாக அடிக்கிறாங்க. அடித்தவனுடைய சேதங்கள்லாம் என்ன இருக்குது பார்க்கலாம் நீங்கள். இப்போ உள்ளே இருந்த செப்பு திருமேனிகள், அதாவது பிரான்ஸ் இமேஜஸ்ன்னு சொல்லுவாங்க, ஐடியல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த செப்பு திருமேனிகளை பூரா எடுத்துகிட்டு அதனுடைய நகை நகைகளை பூரா எடுத்துகிட்டு வரும்பொழுது இங்கனுக்குள்ளே இருக்கக்கூடிய இங்கே பார்த்தீங்கன்னா கள்ளர் சமூக பெரும்பான்மையாக இருக்காங்க, எல்லா சமூகமும் இருக்காங்க. இந்த மக்கள் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை தெரிவிக்கிறாங்க. இங்கனுக்குள்ளேயே பெரிய ஒரு யுத்தம் நடக்குது. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு மார்ச் சிக்ஸ்த்து அங்கே வந்து பல நூறு பேர் இங்கே கொல்லப்படுறாங்க. எல்லாத்தையும் கொண்டுட்டு இங்கே உள்ள மாடு மாடெல்லாம் தீ வச்சுட்டு இங்கேருந்து எடுத்துகிட்டு திருநெல்வேலிக்கு போயிடுறான் அந்த அலெக்சாண்டர் ஹெரன். போயிட்டு அங்கே கட்டபொம்முடைய தாத்தா பொல்லா பாண்டியனுடையும் பூலித்தேவருடையும் யுத்தம் பண்ணுறதுக்கான பேச்சுவார்த்தை நடக்குது. ஒரு ரெண்டு மூணு மாதம் இந்த பிரச்சனை அங்கே அவன் அங்கே போய் வரி வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ இங்கேருந்து என்ன பண்ணுறாங்க, இந்த பகுதி பூரா அந்த செய்தி பரவி மக்கள்கிட்ட பரவி எல்லாரும் யாரோ ஒருத்தன் மிலேச்சர் வந்து வெளிநாட்டுக்காரன் வந்து இந்த நம்ம கோயிலை கொள்ளையடிச்சு நம்ம சாமியை எடுத்துகிட்டு போயிட்டேன், அவன் எங்கிட்டு தான் திரும்ப வரணும், வரும்பொழுது நம்ம நிச்சயமாக கைப்பற்றணும்னு சொல்லி ரெண்டு ஸ்பையை அனுப்பி விட்றாங்க. அவங்க கூட போய் இங்கே பார்த்துட்டு வந்து அவங்க கூட வந்து ரிட்டர்ன் ஆகுறான். அதாவது மே மாதம் மார்ச் மாதம் போனவன் மே மாதம் திரும்புகிறான். திரும்பி வந்து மதுரையில் வந்து மே இருபது மதுரை கோட்டையில் தங்கி இருக்கும் பொழுது நாலாயிரம் பேர் போய் அடிக்கிறாங்க. அடித்து அந்த அந்த இருக்கக்கூடிய சொன்ன ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்ட ட்ரூப்பில் வந்து முப்பது பேர் தான் அன்றைக்கி தப்பிச்சு போகிறாங்க. மற்ற எல்லாத்தையும் காலி பண்ணிடுறாங்க. வந்துட்டு இந்த சிக்கிக்கிறாங்க. அந்த அலெக்சாண்டர் ஹெரன் படை வந்து மதுரைக்குள்ளே சிக்கிக்கிறது, வெளியே போக முடியலை. அப்படி மாதிரி திருப்பி ஒரு ட்ரூப் அங்கேருந்து வர வச்சு அவன் மே மாதம் இருபத்தி ஒம்போதாம் தேதி ட்ராவல் பண்ணுறேன். அழகர் கோயில் பின்னாடி நத்தம் கணவாயின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து ஒரு நாற்பதாயிரம் பேர் இந்த பகுதி மக்கள் அந்த கள்ளர் சமூகத்தின் தலைமையில் அப்படி தான் டாக்குமெண்ட் இருக்குது. நான் சொல்கிறது பூராமே ஆர்கியூஸ் டாக்குமெண்ட்டு. அந்த அடித்ததில் அந்த நாற்பதாயிரம் பேர் வந்து அந்த படையை முழுமையும் காலி பண்ணிடுறாங்க. காலி பண்ணி அந்த சாமி சிலைகளை பூரா எடுத்துடுறாங்க. எடுத்து கொண்டு வந்து இங்கே வச்சிடுறாங்க. அந்த சாமி சிலையை நம்ம பார்க்கலாம், செப்பு சிலை. இது ஃபுல்லாகவே பிரிட்டிஷோடைய கவர்மெண்ட் ரெக்கார்ட்ஸில் அவன் அன்னன்னைக்கு சீக்ரெட் டாக்குமெண்ட்ஸில் இருக்குது. இதை ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்து ஒரு நூலாக பண்ணியிருக்கோம். அந்த அந்த நூலை வந்து விரைவில் வந்து பிரைம் மினிஸ்டர் வெளியிட போகிறாரு. ஏன்னா முதல் முதல்ல விடுதலை போராட்டம் தொடங்கின இடம் அப்படின்றதுக்கு இந்த கோயிலுக்கும் தொடர்பு இருக்குது. அந்த நத்தம் கணவாயில் யுத்தம் பண்ண இடத்தையும் நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அந்த ஆர்மி ரூட் மேப் முதற்கொண்டு எடுத்து நம்ம அந்த புத்தகத்தில் போட்டிருக்கோம். அது விரைவில் வெளிவர போகுது. அந்த சம்மந்தமாக தான் நீங்கள் பார்க்க போகிறோம். நன்றி.
மிக்க மகிழ்ச்சி சார். ஷார்ட் பீரியடில் நிறைய.